Hi friends, welcome to my channel. இன்னைக்கு கிராஃப்ட்டுக்கு நியூஸ் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். அது கூட ரெண்டு கலர் ஷீட்டும் ஒரு கலர் பெயிண்ட்டும். நான் வந்து ஆரஞ்சு கலர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரை எடுத்துக்கலாம். ஒரு கலர் பெயிண்ட் இருந்தாலே போதும். ஃப்ளவர் செய்கிறதுக்காக ஸ்கை ப்ளூ கலர் பேப்பரும் அதுக்கு சென்டரில் வைக்க பிளாக் கலர் பேப்பரும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நியூஸ் பேப்பர் ஸ்டிக்கு செய்ய செஞ்சு அதில் வந்து பெயிண்ட் அடிக்க ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். கலர் ஆப்ஷனெல்லாம் உங்களோட விருப்பம். உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எப்போதும் போல் நியூஸ் பேப்பரை ஸ்ட்ரிப்பாக கட் பண்ணி அதில் வந்து பேம்பு ஸ்டிக்கை வச்சு ரோல் பண்ணிக்கிட்டே வந்து லாஸ்ட்டில் கம் அப்ளை பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஸ்டிக்கு கிடச்சிரும். இந்த மாரி நான் நிறையா ஸ்டிக்கு பண்ணி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு மூணு ஸ்டிக்கை எடுத்து அது மூணையும் சேர்த்து வச்சு ஒட்டணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மூணு ஸ்டிக்கையும் சேர்த்து வச்சு ஒட்டிட்டு அந்த மாரி நம்மளுக்கு டென் பீஸ் வேணும். நான் டென் பீஸையுமே ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்புறம் வந்து இந்த கிராஃப்ட்டு ஃபுல்லாகவே நான் ஃபெவிகால்லையே முடிச்சுட்டேன். அதனால எல்லாரும் இந்த கிராஃப்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாரி இப்போ டென் பீஸையும் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதை நான் அசம்பிள் பண்ணுற மாரி நீங்களும் பண்ணிக்கோங்க. வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபெவிகாலை வச்சு ஸ்டிக் பண்ணிக்கிறேன். அதை கொஞ்ச நேரம் காய வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபெவிகாலில் அதை பண்ணியிருக்கோம்ல, அதனால. நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுருந்த கலர் பேப்பரை எடுத்துக்கலாம். ஸ்கை ப்ளூ கலரில் நம்ம ஃப்ளவர் பண்ணணும். அதுக்காக நான் ஷீட்டில் மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஸ்கொயர் பேப்பரை கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் ஷீட்டு கட் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து நார்மலாக நம்ம செய்கிற ஃப்ளவர் செஞ்சுக்கலாம். அதுக்காக த்ரீ டைமும் ட்ரையாங்கிளில் ஈக்குவலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஆஃப் சர்க்கிள் கட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஃப்ளவர் கிடச்சிடும். ஒரு ஃப்ளவரை செய்கிறதுக்கு ரெண்டு ஷீட்டு வேணும். நான் உங்களுக்கு இன்னொன்றும் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இந்த ஷீட்லையும் அதேமாரி ஃப்ளவர் செஞ்சு எடுத்துக்கலாம். ஃப்ளவர் செஞ்சதுக்கப்புறமா அது சென்டர் வரைக்கும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற விரலை ஆஃபாக கட் பண்ணி இழுத்து வச்சு ஒட்டிக்கோங்க. அந்த மாரி ரெண்டு ஃப்ளவருக்கும் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு ரெண்டு ஃப்ளவரும் எம்போஸாக கிடைக்கும். அதில் வந்து ஒரு ஃப்ளவருக்கு சென்டரில் கம் அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு ஃப்ளவரை எடுத்து வச்சு ஸ்டிக் பண்ணிடுங்க. அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும். இப்போ இந்த ஃப்ளவருக்கு சென்டரில் வைக்க நான் ஒரு பிளாக் கலர் ஷீட்டில் லென்த்தாக ஒரு ஷீட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக மடிச்சுட்டு அதில் குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணணும். ஃபுல்லாக கட் பண்ணிடாமல். அப்படி கட் பண்ணதுக்கப்புறம் அதை அப்படியே கம்மை வச்சு ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சென்டரில் வைக்கிறதுக்கு கிடச்சிடும். அதை தான் நான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த பீஸில் கம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஃப்ளவருக்கு சென்டரில் வச்சு ஸ்டிக் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒன்று மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன். இதேமாரி குட்டியாக நிறையா ஃப்ளவர் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு எயிட் ஃப்ளவர் கிட்ட. அதுக்கு வந்து சென்டரில் ஸ்டோனு வச்சு ஒட்டியிருக்கேன். நீங்கள் அதுக்கும் வேணும்னா இந்த மாரி பண்ணிக்கலாம். பிளாக் கலர் ஸ்டோனு என்கிட்ட இருந்துச்சு, அதை ஒட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த நியூஸ் பேப்பர் ஸ்டிக்கில் பண்ணோம்ல, அதுக்கு வந்து பெயிண்ட் அடிச்சுக்கலாம். முன்னாடியே எடுத்து வச்சு ஆரஞ்சு கலர் அடிச்சுக்கலாம். அடித்து கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டேன். இப்போ வந்து பின்னாடி ஹேங் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன உள்ளன் த்ரெட்டை எடுத்து பின்னாடி ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஃப்ளவர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு எப்படி வச்சா நல்லாயிருக்கும் தோணுதோ அப்படி வச்சுக்கோங்க. இல்லை நான் வைக்கிற மாரி வைக்கணுன்னாலும் வச்சுக்கோங்க. இப்போ பெருசாக ஃப்ளவர் செஞ்சோல அதை வந்து சென்டரில் நான் ஒட்டிக்கிறேன். அப்புறம் சின்ன ஃப்ளவர்லாம் சைட்லலாம் ஒட்டிக்கிறேன். அப்புறம் வந்து இந்த பெரிய ஃப்ளவரோட சைஸ்க்கு வந்து நைன் சென்டிமீட்டர் பேப்பர் எடுத்தேன். சின்ன ஃப்ளவருக்கெல்லாம் செவன் சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா டெக்கரேஷனுக்கு ப்ளைனாக இருந்த இடத்துல ஃபோம் ஷீட்டில் சின்ன சர்க்கிளாக கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் பண்ணலாம். இதோட இந்த கிராஃப்ட்டும் முடிஞ்சிடுச்சு. ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.